அரபில் எங்க சரி சாப்பாட்டுக்கு சஹர்னு சொல்றாங்க இல்ல, சாப்பாட்டுக்கு அரபில சுஹூர் என்று பேரு. ஃபைன்ன ஃபி சுஹூரி பரக்கா. சஹர் சாப்பாட்டுல பரக்கத்தி. சுஹூர் சஹர் என்பது மூணு அமல்களுடன் இணைக்கப்பட்ட ஒரு வேலை திட்டம். மூணு அமல்கள் வரும். முதலாவது என்ன? தஹஜ்ஜுத் தொழுகை. எழும்பின தஹஜ்ஜுத் தொழுகை. இரண்டாவது இஸ்திக்ஃபார். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். நல்லடியார்கள் சஹர்ல இஸ்திக்ஃபார் செய்வாங்க, குற்றங்களை செஞ்சு யா அல்லாஹ் மன்னிச்சிரு. அதுக்கு பிறகு ஃபஜ்ருக்கு ஆக நெருங்காம ஓரளவுக்கு நெருங்கிய நேரத்துல பரக்கத்துக்காக ஒரு சாப்பாடு. மூணு அமல்கள் இணைஞ்சதுக்கு பேர் சஹர். தஹஜ்ஜுத், இஸ்திக்ஃபார், ஒரு சாப்பாடு.